சொத்து சம்பந்தமான வழக்குகளில் இந்த தீர்ப்பானது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக நம்ம பார்க்கப்பட வேண்டியது இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, போலி ஆவணங்களை வைத்து பெற்ற சிவில் கோர்ட்டு தீர்ப்பு செல்லுமா செல்லாதா? இப்போ ஒரு நிலத்தை எப்படியாவது நம்ம வந்து அபகரிக்கணும் அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணத்துல ஏ ரெஜிஸ்டர்லயோ இல்ல பட்டாவிலையோ இல்ல பத்திரத்திலையோ இல்ல தவறாக ஒரு ஆவணத்தை வைத்து அந்த நிலத்தை அபகரிக்கணும்னு சொல்லி கீழமை நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டு ஜெயிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட வழக்கானது அந்த உயர் நீதிமன்றத்துல செல்லுபடி ஆகுமா ஆகாதா? அடுத்து, அப்படி இருந்தால் அந்த தீர்ப்பை உயர் நீதிமன்றம் ரத்து செய்ய முடியுமா? இப்ப போலியாக பெற்ற ஒரு தீர்ப்பு இருக்கு, அதை வச்சு அந்த நிலத்தை வந்து அவங்க அபகரிச்சிருக்காங்க அப்படின்னா அதற்கு எதிராக நம்ம ஒரு வழக்கு போட்டோம் அப்படின்னா உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து செய்வதற்கு சாத்தியக்கூறு இருக்கா இல்லையா என்பது போன்ற பல விடயங்கள் வந்து இந்த ரிட் அப்பீல் பெட்டிஷன்ல விவாதம் செய்யப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இந்த ரிட் அப்பீல் பெட்டிஷன்ல இருவர் பெஞ்சில நீதியரசர்கள் டி ராஜா மற்றும் டி பரத சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு அருமையான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. உண்மையிலே இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, ஒரு நபர் சொல்றாரு, ஐயா இந்த நிலமானது 1990ல இருந்து இதை நாங்க வாங்கி அனுபவிச்சுட்டு வரக்கூடிய எங்களுடைய சொத்து, இந்த நிலத்தின் அளவானது 1.05 ஏக்கர் இருக்கு. ஆனால் சமீபத்துல அரசு வந்து இது எங்களுடைய அரசு நிலம், இதுல நாங்க உழவர் சந்தை கட்ட போறோம்னு சொல்லி இந்த நிலத்தை அபகரிக்க முயலுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலம் எங்களுடையது, அரசுக்கு உள்ள வரக்கூடாது, அரசு உள்ள வந்து உழவர் சந்தை கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை மீறி அரசு வந்து அந்த உழவர் சந்தை கட்ட ஆரம்பிக்கும் போது அவர்கள் என்ன சொல்றாங்க, ஒரு சிவில் நீதிமன்றம், கீழமை நீதிமன்றத்துல ஒரு சிவில் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த சிவில் வழக்கு என்னன்னா, இந்த நிலத்தின் இந்த சொத்தின் நாங்களே நிரந்தர உரிமையாளர், பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு வழக்கு போடுறாங்க. இந்த வழக்குக்கு கீழமை நீதிமன்றம் ஆவணங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லி இந்த ஒரிஜினல் சூட்டை வந்து டிஸ்மிஸ் பண்ணுது, ஒரிஜினல் சூட்டை தள்ளுபடி பண்ணுது. அவங்க தள்ளுபடி பண்ண உடனே அவங்க என்ன பண்றாங்க, உடனடியாக ஒரு அந்த சூட் அப்பீல் பெட்டிஷன் ஒண்ணு 2011ல தாக்கல் பண்றாங்க. இதோடைய தீர்ப்பை வந்து 3/1/2013 அன்று வழங்கிய அந்த உரிமையியல் நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நிலம் இவர்களுக்கு சொந்தமானது, இது அரசு உள்ளே செல்வதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் கிடையாது, அரசு உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடையை விதி, ஒரு அப்பீல் டிகிரி ஒண்ணு கொடுக்குது. கொடுத்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, இதை திரும்பியும் உறுதிப்படுத்தணும்னு சொல்லி ஒரு ரிட் பெட்டிஷன் ஒண்ணு தாக்கல் பண்றாங்க. ஒருவர் பெஞ்சு, ஒரு நீதிபதி அடங்கிய பெஞ்சுக்கு இந்த ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்யப்படுது. இந்த ரிட் பெட்டிஷன் நம்பர் பாத்தீங்கன்னா WP number 15607 of 2021. இதுல சிங்கிள் ஜட்ஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சிவில் கோர்ட்டு தீர்ப்பு இருக்கும்போது அரசு எப்படிங்க அங்க கட்டடம் கட்ட முடியும்? அப்படி அரசு அது ஒருத்தரோட நிலம் சொன்னா அதுல உள்ளே போவதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் கிடையாது. இவங்க கேட்ட அந்த பிரேயர் ஆனது அலோவ் பண்றோம். அவங்க என்ன கேட்கிறாங்க அந்த பிரேயர்ல அப்படின்னா, ஐயா எங்கிட்ட ஒரு அப்பீல் பெட்டிஷன்ல உள்ள டிகிரி காப்பி இருக்கு, இது இருக்கும்போது அரசு அங்க ஒரு கட்டடத்தை கட்டியிருக்கு, என்ன அப்படின்னா உழவர் சந்தைன்னு சொல்லி அந்த உழவர் சந்தையை இடிச்சு அகற்றி அப்புறப்படுத்தணும், எங்களுக்கு இதுக்கு உத்தரவு கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் போது அந்த ஒரு நீதிபதி அடங்கிய சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது அவர்களுடைய தனி நிலம் சொல்லி ஒரு தீர்ப்பு இருக்கும்போது அங்க அரசு கட்டடம் கட்டுவதற்கு ஏற்புடையதாக கிடையாது, உடனடியாக அந்த கட்டடத்தை இடிச்சு அகற்றுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பு அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, ஐயா நமக்கு சாதகமாக வந்துருச்சு, இது நம்மளுடைய நிலம் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு ட்விஸ்ட் அங்கதான் ஒரு திருப்பு முனை இந்த வழக்குல ஏற்படுது. திருப்பு முனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரிட் பெட்டிஷனை ரிவிஷன் பெட்டிஷனாக ஒரு ரிவ்யூ அப்ளிகேஷனை அரசு தரப்புல மாவட்ட ஆட்சியர் தரப்புல தாக்கல் செய்யப்படுது. உண்மையிலே அந்த ரிவ்யூ பெட்டிஷன் அப்ளிகேஷன் நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா 166 ஆஃப் 2021ல ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் தாக்கல் பண்றாங்க. அந்த தாக்கல் பண்ண உடனே அந்த அரசு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சிவில் கோர்ட் தீர்ப்பானது போலியான ஆவணங்களை வைத்து பெறப்பட்டது, உண்மையிலேயே இந்த ஆவணத்தின் அடிப்படையில் இந்த இடமானது அவர்களுக்கு சொந்தமான இடம் கிடையாது. இப்ப இந்த போலி A Register ல காலம் 11ல இது தனிநபர் இடம்னு இருக்கு, தனிநபர் இடம்ங்கிறது வேற ஒருத்தர் பேர்ல இருக்கு. காலம் 12ல அனாதீனம்னு இருக்கு. அனாதீனம் என்றால் அரசு நிலம். இது ஏற்கனவே நம்ம அனாதீனத்தை பத்தி நம்ம பயங்க அதிக வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். அந்த அனாதீனம் என்றால் அந்த நிலத்தை யாரும் உரிமை கோராத ஒரு அனாதையான இடம். அப்படி அனாதீனம் என்ற அரசு நிலம் இருக்கும்போது இவர்கள் எப்படி அதுக்கு உரிமை கோர முடியும்? அடுத்து நீதிமன்றத்துல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நிலம் தனிநபருடையதாக இருந்தால் அந்த நிலம் அனாதீனமாக இருக்க முடியாது. அப்படி பார்த்தால் இவர்கள் வைத்திருப்பது இந்த அரசு சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நிலமானது அனாதீனம்னு இருக்கு, அரசு கட்டடம் கட்டியிருக்கக்கூடிய உழவர் சந்தை கட்டியிருக்கிறது அனாதீனம்னு இருக்கு, இவங்க எங்களுடைய நிலம் சொல்றாங்க. அப்படி பார்த்தால் இவங்க வைத்திருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களும் போலியான ஆவணங்கள். போலியான ஆவணங்களை வச்சு அது இந்த விசாரணை மூலம் நேரடி சாட்சியாக தெரியுது போலியான ஆவணங்கள் சொல்லி. அப்படி போலியான ஆவணங்களை வைத்து உரிமை கோர முடியாது அப்படிங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, அவங்க வச்சிருக்கிற Ryotwari பட்டாவே போலியானதுதான். ஏன்னா 1976ல அந்த land settlement assistant land settlement officer வந்து Ryotwari Patta வழங்கினார்னு சொல்றாங்க. அந்த நீதிமன்ற ஆய்வுல அந்த பட்டாவில் குறிப்பிடப்பட்டுள்ள பழைய ஆணைகள், அந்த பழைய உத்தரவு வேறு நபர், அந்த சர்வே நம்பர் எல்லாமே வேறு நபர் பேர்ல இருக்கு, அந்த நிலமும் வேறு நிலம், இந்த நிலத்துக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. இவங்க போலியான ஒரு Ryotwari பட்டாவை வைத்துக்கொண்டு முழுக்க முழுக்க ஒரு போலியாக உருவாக்கப்பட்ட பட்டா அது, இதை வைத்துக்கொண்டு இந்த நிலத்துக்கு உரிமை கோர்றாங்க. இதை கீழமை நீதிமன்றம் வந்து அப்பீல் பெட்டிஷன்ல அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்திருக்கு.
இதை நீங்க ரத்து பண்ணணும், ஏன்னா இது அரசு இடம். ரெண்டாவது சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த கட்டடத்தை இடிக்கணும், அதாவது உழவர் சந்தை கட்டடத்தை இடிக்கணும்னு சொல்றாரு, அதையும் நீங்க ரத்து பண்ணணும்னு சொல்லி இவங்க பிரேயர்ல கேட்கிறாங்க. அப்ப இந்த ரிவிஷன் பெட்டிஷன்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த சிவில் கோர்ட் தீர்ப்பானது வந்து முழுமையாக போலியான ஒரு தீர்ப்பு, இது ஃப்ராடு. ஏன்னா அவர்கள் கொடுக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் முழுமையாக போலியான ஒரு ஆவணமாக இருக்கு. ஒரு போலியான ஆவணங்கள் இருக்கும்போது அதற்கு வழங்கப்பட்ட தீர்ப்பையும் நம்ம போலியாகத்தான் பார்க்கணும். அதனால் இந்த தீர்ப்பு ஏற்புடையதல்ல. சட்டத்தின் பார்வையில அந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க போலி, நம்பகத்தன்மையற்ற ஒரு ஆவணத்தை வைத்து பெறப்பட்டிருக்கு. போலி ஆவணங்களை பயன்படுத்துபவர்கள் மீது கிரிமினல் ப்ரொசீஜர் நடவடிக்கை தொடங்க உத்தரவு கொடுத்துருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த ரிவிஷன் பெட்டிஷன்ல, அப்பீல் ரிவிஷன் பெட்டிஷன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாராச்சும் போலியான ஆவணங்களை வைத்து ஒரு அரசு இடத்தையோ இல்ல மற்ற எதையோ அபகரிக்க நினைத்தாங்க அப்படின்னா அவங்க மீது கிரிமினல் நடவடிக்கை தொடங்க, கிரிமினல் நடவடிக்கை என்ன, எஃப்ஐஆர் பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே வந்து இது வரவேற்கத்தக்க ஒரு வழக்காகத்தான் நம்ம பார்க்கணும். அடுத்து அந்த சம்பந்தப்பட்ட மனுதாரர் தரப்புல என்ன பண்றாங்க, ஐயோ நமக்கு பாதகமா வந்துருச்சே, அரசு இந்த இடம் நம்மளோட இடம் இல்லைன்னு சொல்லிருச்சு, நீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்துச்சு, நம்மளுடைய தீர்ப்பை ரத்து பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக ரிட் அப்பீல் பெட்டிஷனுக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த ரிட் அப்பீல் பெட்டிஷன்ல நீதிமன்றம் கிட்டத்தட்ட ஒரு 2 விடயங்களை வந்து பரிசீலனை செய்யுது. ஒண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, சிவில் கோர்ட் தீர்ப்பை இந்த ஹைகோர்ட்டு நேரடியாக ரத்து பண்ண முடியுமா? கீழமை உரிமையியல் நீதிமன்ற தீர்ப்பை இந்த உயர் நீதிமன்றம் நேரடியாக ரத்து பண்ணுவதற்கு சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு பாக்குது. அடுத்து என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த ஃப்ராடு நிரூபிக்கப்பட்டா அந்த தனி வழக்கு தொடுக்க முடியுமா? ஏற்கனவே ஃப்ராடுன்னு சொல்லி அவங்க நிரூபிச்சுட்டாங்க, அது போக அதை நிரூபிப்பதற்கு மீண்டும் தனி வழக்கு தொடுக்கப்படுமா? அடுத்து கிராஸ் எக்ஸாமினேஷன் இல்லாம, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு உரிமை யாருடையது என்பதை தீர்மானம் பண்ணணும்னா பல நேரங்கள்ல நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, கீழமை நீதிமன்றத்துல கிராஸ் எக்ஸாமினேஷன் என்று சொல்லக்கூடிய குறுக்கு விசாரணைகள் ஆவணங்கள் அடிப்படையில அதை வந்து நீங்க நிரூபிச்சுக்கிறணும். உயர் நீதிமன்றம் இதற்கு ஆணை பிறப்பிக்காதுன்னு பல வழக்குல சொல்லி, ஆனா இந்த வழக்குல என்ன ஒரு பரிசீலனைப்படுறாங்கன்னா, கிராஸ் எக்ஸாமினேஷன் இல்லாம ஒரு அந்த நிலமானது இன்னாருக்கு தான் உரிமைன்னு சொல்வதற்கு உயர் நீதிமன்றத்துக்கு அதிக அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பல உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி இந்த வழக்கானது இந்த இருவர் பெஞ்ச் டிவிஷன் பெஞ்சில் விவாதம் செய்யப்படுறதுக்கு அப்பீல் ரிட் பெட்டிஷன்ல. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, ஃப்ராட் தெளிவாக இருந்தால், ஆவணங்கள் போலியானவை மோசடியானவை என்று தெளிவாக இருந்தால் இதுல கிராஸ் எக்ஸாமினேஷன் தேவையில்லை, குறுக்கு விசாரணை தேவையில்லை, இதை வாதம் செய்வதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் கிடையாது, நேரடியாக இதற்கு ஒரு தீர்ப்பு வழங்கிடலாம், இந்த கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு செல்லாது, இந்த இடம் இவர்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி நம்ம நேரடியாக வழங்கிடலாம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, மோசடி இருந்தால் எந்த தீர்ப்பும் நிலைத்து நிற்காது. இந்த ஆவணம் மோசடின்னு சொல்லிட்டாங்க பாத்தீங்களா, அப்படி மோசடின்னு நீதிமன்றத்துல உறுதியான பின்பு கீழமை நீதிமன்றம் கொடுத்த அந்த டிகிரி அப்பீல் காப்பி எப்படிங்க, அது ஜட்ஜ்மெண்ட் எப்படிங்க செல்லுபடி ஆகும்? அது செல்லுபடி ஆகாது. ஏன்னா இங்கதான் வந்து ஆவணம் எல்லாம் போலின்னு ஆகி போச்சு. போலின்னு ஆனதுக்கு அப்புறம் அந்த டிகிரி ஜட்ஜ்மெண்ட் எப்படிங்க செல்லும்? அது செல்லாது. ரெண்டாவது, அரசு நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் கைப்பற்ற யாரு முயன்றாலும், எப்போது முயன்றாலும், எப்படி முயன்றாலும் அதை இந்த நீதிமன்றம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு தரும் நினைக்காதீங்க. அதை நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது. இந்த அரசு நிலமானது அரசுக்கே சொந்தம். இதை யாரும் போலி ஆவணங்கள் மூலம் அபகரிக்க திட்டமிட்டு அது நீதிமன்றத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க சாதகமாக தீர்ப்பு வழங்க மாட்டோம் சொல்லி தெள்ள தெளிவாக அந்த ரிட் அப்பீல் பெட்டிஷன்ல அந்த நீதியரசர் டி ராஜா அவர்களும் நீதியரசர் டி பரத சக்கரவர்த்தி அவர்களும் தெள்ள தெளிவாக வழங்கியிருக்காங்க. உண்மையிலே இதுல இருந்து ஒரு விஷயம் புரியுது. கீழமை நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு யாருக்காச்சும் சாதகமா போனா கூட நீங்க ஆவணங்கள் இருக்கும் பட்சத்துல அதை மேலமை நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய அந்த ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நீங்க போய் வாதாடி வழக்குல ஒரு தீர்வு காணலாம். இதுல உண்மையிலே அரசு தரப்புல வந்து அந்த ரிவிஷன் பெட்டிஷன் போட்டு அதை கரெக்டாக நிரூபணம் பண்ணதுனால அரசு நிலமானது மீட்டெடுக்கப்பட்டிருக்கு என்பதுதான் இதுல நம்ம ஆணித்தரமாக சொல்ல முடியும். கீழமை நீதிமன்ற தீர்ப்பை மேலமை நீதிமன்றம் எப்ப வேணாலும் ரத்து பண்ணும், எப்ப வேணாலும் செல்லாதுன்னு சொல்ல அறிவிக்கும். அதனால கீழமை நீதிமன்றம் கொடுக்க தீர்ப்பு இறுதி தீர்ப்புன்னு யாருமே நம்ம நினைச்சிடக்கூடாது. அதை தொடர்ந்து அந்த குறிப்பிட்ட காலத்துல நம்ம அப்பீல் போய் அப்பீல் பெட்டிஷன்ல இல்ல ரிவிஷன் பெட்டிஷன்ல போய் நம்மளுடைய ஆதாரங்களை சமர்ப்பிச்சு நமக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை பெறும் வரைக்கும் போராடிதான் ஆகணும். ஏன்னா இது போராட்டங்கள் நிறைந்த உலகம். இதுல போராடினா மட்டும்தான் நீங்க வெற்றி பெற முடியும். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.